ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி பிஆர்டியினுடைய பணி நியமனங்களை மேற்கொள்ள வேண்டும், அதே மாதிரி கவுன்சிலிங் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் தொடர்ந்து சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தற்போது வந்து பார்த்தோன்னா அந்த போராட்டம் இன்னும் தீவிரமாக தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஸோ எலெக்ஷன் வரக்கூடிய சமயத்தில் அந்த போராட்டமானது அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஏன்னா ஆசிரியர்களுக்கு நிறைய கோரிக்கைகளை வந்து திமுக சார்பில் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நூற்றி நாற்பத்தொம்போது அரசாணையை வந்து நீக்கவும், டெட் டீச்சர்ஸை வந்து டைரெக்டாகவே போஸ்டிங்கில் அப்பாயின்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய தேர்தல் வாக்குறுதிகளை சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இவ்வளோ டீச்சர்ஸ் அப்பாயின்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வேலையில் இருக்கிற டீச்சர்ஸ்க்கும் நிறைய சொல்லியிருந்தாங்க. வேலை இல்லாமல் பதிமூணு வருஷமாக பாதிக்கப்பட்ட டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கும் நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் எதுவுமே வந்து இப்போதைக்கு நிதிநிலை காரணமாக நிறைவேற்ற முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த சூழ்நிலையில் இவங்க ஆட்சி அவ்வளோதான், இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் முடியக்கூடிய சூழ்நிலையில் எலெக்ஷன் வரப்போது இப்போ வந்து எங்கள் கோரிக்கை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்களும் தொடர்ந்து வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க. இந்த போராட்டமானது தொடர்ந்து வலுப்பெற்று வருகிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய தலைவர் இந்த போராட்ட களத்திற்கு வருகை தருவார் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் கிடச்சிருக்கு. இன்னும் வந்து பார்த்தோன்னா அந்த போராட்டத்தை வலுவாக வந்து மேற்கொண்டு நடத்த போகிறாங்க. ஸோ யாராவது அமைச்சர் அவங்க யாராவது வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்களா, போராட்டம் நாளைக்கும் தொடருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்தோம்னா தான் தெரியும். மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.